Hi friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சைதாப்பேட்டை காரு காரணீஸ்வரர் கோவிலில் வந்து ஆருத்ரா தரிசனம் வந்து வெகு சிறப்பாக வந்து கொண்டாடினாங்க. ஸோ அதோட ஃபுல் வீடியோ தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த அபிஷேகத்துலேருந்து அந்த சுவாமி கிளம்புறதுலேருந்து வீதி உலா வர்றது எல்லாமே இந்த ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டே வாங்க. நான் ஆருத்ரா தரிசனம் எப்படி வந்துன்ற கதையும் சொல்லிகிட்டே வரேன். அதை கேட்டுட்டு நீங்கள் இந்த சாமியை பார்த்துட்டே வாங்க. மார்கழி மாதம் திருவாதிரை என்பது மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரங்களோடு கூடிய பௌர்ணமியில் கடைபிடிக்கும் வழிபாடாகும். இந்நாளில் இறைவன் நடராஜ பெருமான் பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கபாத முனிவருக்கும் காட்சி தந்து நடனமாடி காண்பித்தார். அது மட்டுமன்றி இதே நாளில்தான் மாணிக்க வாசகரின் திருவெண்பாவை நிறைவுற்று அவர் ஈசனை தரிசித்தார். அதுபோல இன்றுதான் ஈசன் தேவலோக பசுவான காமதேனுக்கு தரிசனம் தந்து அருள் புரிவதாக ஐதீகம். இதெல்லாம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆருத்ரா அன்னைக்கு தான். இதே நாளிலே பார்வதி தேவியின் தவத்தில் மகிழ்ந்து அவரை மணக்க சிவபெருமான் சம்மதம் கூறிய நாளாக கருதி இன்று கன்னி பெண்கள் தங்களுக்கு நல்ல கணவன் கிடைக்கும் வேண்டி வழிபடுகின்றனர். திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நட்சத்திரமாகும். மார்கழி மாதம் என்பதே சிறப்பான மாதம்தான். மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை இன்னும் சிறப்பு சேர்ப்பதாகும். ஆருத்ரா தரிசனம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திரங்கள் சிற சிவபெருமான் கோயில்களில் நடைபெறும் ஆருத்ரா தரிசனம் பன்மடங்கு பலனையும் நலன்களையும் வளங்களையும் வாரி வழங்கும் வழிபாடாக நடராஜரின் ஆருத்ரா தரிசனம். அவர் ஐந்து தொழில்களான படைத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல், காத்தல் ஆகியவற்றை உணர்த்துவதாக அமையும் பொருட்டே நடத்தப்பட்டு வருகிறது. ஒரு சமயம் மகாவிஷ்ணு விஷ்ணு பாற்கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருந்த போது மகாவிஷ்ணுவின் பாதங்களில் அமர்ந்து தனது சேவையை செய்து கொண்டிருந்தார் மகாலட்சுமி தாயார். கண்களை மூடியபடி இருந்த திருமால் திடீரென்று ஆஹா, அற்புதம், அற்புதமான காட்சி என மனமுருகி சத்தம் போட்டார். அவர் அவரது அந்த நிலையை கண்டு ஆதிசேஷனும் மகாலட்சுமி தாயாரும் ஒன்றும் புரியாமல் திகைத்தனர். கண் விழித்து பார்த்த மகாவிஷ்ணுவிடம் தங்களின் சந்தோஷத்தையும் ஆதிசேஷன் மகாலட்சுமியிடம் கேட்டார். சிவபெருமான் ஆடிய ஆனந்த தாண்டவம் என்னுடைய ஞான கண்களால் பார்த்தேன். அதை கண்டு மெய் சிலிர்த்ததால் அவ்வாறு கூறினேன் என்றார் மகாவிஷ்ணு. மேலும் அவர் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை பற்றி சொல்ல சொல்ல ஆதிசேஷனுக்கு உடல் சிலிர்த்தது. ஆதிசேஷனின் பரவசத்தால் கண்ணுற்ற மகாவிஷ்ணு, ஆதிசேஷா, உனது ஆசை எனக்கு புரிகிறது. நீயும் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை பார்க்க வேண்டுமானால் பூவுலகில் பிறந்து தவம் இருக்க வேண்டும். அப்பொழுது நடனத்தை நீயும் காணலாம். இப்போதே புறப்பட்டு போய் போய் வா என கூறி விடை கொடுத்தார். மகாவிஷ்ணு ஆதிசேஷனும் பூவுலகத்தில் பதஞ்சலி முனிவராக அவதரித்தார். அவரது உடல் இடுப்பு வரை மனித உடலும் இடுப்பு கீழ் பாம்பு தோற்றமும் கொண்டதாக இருந்தது. பதஞ்சலி முனிவர் பல காலம் தவம் இருந்து வந்தார். அதன் காரணமாக ஒரு நாள் திருவாதிரை தினத்தன்று சிதம்பரத்தில் தன் திருநடன காட்சியை சிவபெருமான் பதஞ்சலி முனிவருக்கு காட்டி அருளினார். அன்றைய தினமே ஆருத்ரா தரிசனமாகும். ஸோ இந்த ஆருத்ரா தரிசனம் எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நீங்கள் மீதி வீடியோ அப்படியே பார்த்துட்டே வாங்க. Thank you for வாட்சிங்.